பெரியப்பாவுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குடா ஹரி.
அத்தா என்னத்தா உன்னைத்தான் நான் எப்படி சொல்வேன் அத்தா அத்தா.
பாருங்க, காலிஃபிளவர் சில்லி வந்து ரொம்ப சூப்பரா வந்துகிட்டு இருக்குது. இதே மாதிரி எல்லாத்தையும் எண்ணெயில போட்டு எடுத்துக்கலாம். துணையாதான் நிக்கிறேன்.
ஆடல் அழகி அபிநய சுந்தரி அறவத்தூர் இந்தரி இன்னைக்கு எப்படி சுறுசுறுப்பா இல்லை விறுவிறுப்பா கருகருப்பான்னு பார்ப்போம்.
பாருங்க, ஒரு 15-20 நாளைக்கு பிறகு இன்னைக்கு தான் வந்து வெயிலே கண்ணால் பார்க்குறோம். ரொம்ப நாளாச்சு வெயிலை பார்த்து, இன்னைக்கு தான் சூரிய பகவானே பார்த்துருக்குறோம்.
பஸ் ஸ்டாண்ட்ல ஒரு பாட்டி முடியாத பாட்டி இருக்காங்க. அப்ப அவங்களுக்கு சாப்பாடு கொடுத்துடலாம். பாட்டி ஏன் உடம்பு முடியலைங்களா? இந்தாங்க சாப்பிடுங்க.
காது காது கேட்காது பாரு.
இந்தாங்க தண்ணி. சாப்பிடுங்க சாப்பிடுங்க. சுடுதண்ணி நல்லா இருக்கு தங்கச்சி.
ஆனா அதுக்கு இருக்கு உனக்கு இருக்கான்னு சொல்லலை, உனக்கு இல்லைங்கிறியா அதுக்கு இருக்குங்கிறியா?
இருக்குதுல சில்லிக்கு இருக்கு, எனக்கு தான் இல்லை.
ஒத்துக்கிட்டா சரிதான்.
அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? இன்னைக்கு ஒரு 100-120 பேருக்கு சாப்பாடு செய்ய போறோம். வெஜிடபிள் பிரியாணி, தயிர் சாதம், கேசரி, காலிஃப்ளவர் சில்லி, மசால் வடை இதெல்லாம் கொடுக்க போறோம். இதை கொடுக்க போறவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா மதுரையை சேர்ந்த குருநாத் மணி அவங்களுக்கு தான் வந்து இன்னைக்கு வந்து டிசம்பர் 15 முதலாம் ஆண்டு நினைவு நாள். இந்த நினைவு நாளுக்காக தான் வந்து அவங்க மனைவி ஜெயப்பிரியா அவங்க தான் வந்து இன்னைக்கு வந்து அன்னதானம் பண்றாங்க. குருநாத் மணி தம்பியோட ஆத்மா சாந்தி அடையணும்னு நம்மளோட சப்ஸ்கிரைபர் எல்லாருமே கடவுளை வேண்டிக்கிறோம்.
கடவுளை வேண்டிக்கிறோம்.
ஜெயப்பிரியா குடும்பத்தில் உள்ள அத்தனை பேருக்கும் கடவுளை நீண்ட ஆயுள கொடுத்து, உடம்புக்கு சக்தியை கொடுத்து, பொருளாதாரத்தை கொடுத்து, சந்தோஷத்தை கொடுத்து, மன நிம்மதியை கொடுக்கணும்னு நாங்க எல்லாருமே கடவுளை வேண்டிக்கிறோம்.
கடவுளை வேண்டிக்கிறோம்.
அவங்களுக்கு அவங்க குடும்பத்துக்கு நம்மளோட சேனல் சார்பாகவும் நம்மளோட சப்ஸ்கிரைபர் சார்பாகவும் மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
மதுரையை சேர்ந்த திரு குருநாத்மணி அவர்கள் ஆத்மா சாந்தி அடையணும்னு நாங்கள் எல்லாரும் கடவுளை வேண்டுகிறோம். ஜெயப்பிரியா மற்றும் அவர்கள் குடும்பத்தாருக்கு அனைவர்களுக்கும் ஆண்டவன் அருள் தருமாறும் நாங்கள் எல்லாம் கடவுளை பிரார்த்தனை செய்கிறோம்.
குருநாத்மணிய தம்பி ஆத்மா சாந்தி அடையணும். அவங்க குடும்பத்தில் உள்ளவங்க அனைவரும் எந்த குறைகளும் இல்லாமல் பல வருஷம் நல்லா இருக்கணும்.
வாங்க இப்ப சமையலுக்கு வந்து காய்கறி எல்லாம் வெட்டி எடுத்துக்கலாம்.
வாங்க, மழை வர மாதிரி இருக்கு, கொஞ்சம் வேகமா வாங்க. தயிர் ஜீனியெல்லாம் எடுத்து போடுங்க.
அந்த அந்த அண்ணன் கூட எடுத்தா
வெஜிடபிள் பிரியாணிக்கு காய்கறி எல்லாம் வெட்டி எடுத்துக்கலாம்.
மண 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 விட்டு.
தீபா, நீங்கள் கேரட் வெட்டுறீங்களா?
ஆமாம், நான் கேரட் வெட்டுறேன், அம்மா பீன்ஸ் வெட்டுது. இன்னைக்கு நாங்கள் ரெண்டு பேரும் தான் காலை வேலை ஆரம்பிச்சிருக்கிறோம்.
காய்கறி
எப்படி இருக்குன்னு பார்ப்போம். சுறுசுறுப்பாவதா மந்தமாவதான்னு.
ஸ்டார்ட் பண்ணது நீங்க தான்.
ஸ்டார்ட் பண்ணது நான் தான், எனக்கு துணையாக இருந்தது கலா. அந்த ஆடல் அழகி அறவத்தூர் சுந்தரி கைப்பக்குவம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம்.
நான் துணையாதான் நிக்கிறேன்.
ஆடல் அழகி அபிநய சுந்தரி அறவத்தூர் இந்தரி இன்னைக்கு எப்படி சுறுசுறுப்பா இல்லை விறுவிறுப்பா கருகருப்பான்னு பார்ப்போம்.
அதங்குடி அழகிய காணும்.
அதங்குடி அழகி சாப்பாட்டுக்கு போயிட்டு அதங்குடி அழகி புருஷன் பட்டினியாக இருந்தாலும் பரவாயில்லன்னா சாப்பாட்டுக்கு போயிட்டு.
இந்தாண்ணே இந்தாண்ணே எப்படி இந்த ஒரு கட்டை போனிட்டு வந்துட்டானே, ஒரு கட்டை.
பெரியப்பா ஒரு பாட்டு பாடுங்க. பெரியப்பா பாட்டு பாடுங்க.
பெரிய பெரியப்பா பாடுவாங்கடா, சின்ன பெரியப்பா பாட சொல்றா.
நமக்கு பாட்டு வராதுப்பா.
சின்ன பெரியப்பாலாம் சூப்பரா பாடுவாங்க.
பாருங்க பெரியப்பா.
இல்லப்பா
நான் எப்படி சொல்வேன் அத்தா அத்தா
ஃபர்ஸ்ட் டைம் பாருங்கத்தா.
பெரியப்பாவுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குடா ஹரி.
அத்தா என்னத்தா உன்னைத்தான் நான் எப்படி சொல்வேன் அத்தா அத்தா. ஆ
பாட்டை பத்தியா பெரியப்பாவுக்கு
என்ன ஆச்சுன்னு தெரியலையே, அத்தா இன்னைக்கு ரொம்ப ஜாலியா இருக்காங்க.
அழகா துரியுந்தரி அரவத்தூரி இந்தரி அழகர் சாமி சுந்தரி ஐயாவோட தந்திரி என் தம்பிக்கு நீ மந்திரி.
அழகா இருக்கு பாட்டெல்லாம். கற்பனை பாட்டு ஓடிக்கிட்டு இருக்குடா பெரியப்பாவுக்கு.
பெரியப்பா அதுக்குள்ள இவ்வளவு வெட்டிட்டு.
இந்திரலோகத்து சுந்தரின்னு தான் கேட்டு போட்டிருக்கா, அதானே இந்தரி.
பெரியப்பா
இந்திர லோகத்து சுந்தரி ராத்திரி கனவினில் வந்தாலோ.
இன்னைக்கு பெரியப்பாவுக்கு என்ன ஆச்சு?
அப்புறம் பாட்டும் பாட சொல்றீங்க, பாடுனா என்னாச்சுங்கிறீங்க. அப்புறம் நான் இருபது பாடல போ.
நேத்து நேரம் பாவமா நின்னீங்க, இன்னைக்கு பார்த்தா.
நேத்தைக்கு இடுப்பு புடி, நேத்தைக்கு தான் 400 ரூபா 400 ரூபா.
இன்னைக்கு ரொம்ப ஜாலியா இருக்கிறாங்கடா பெரியப்பா.
வெஜிடபிள் பிரியாணி, காலிஃப்ளவர் சில்லி ரெண்டுக்கும் சேர்த்து இஞ்சி பூண்டு அரைச்சிட்டு வந்துடுறேன்.
கடலப்பருப்பு
மசாலா வடைக்குன்னு சொல்லிட்டு போனீங்க, பருப்பு வடைக்குன்னு
கடலைப்பருப்பு அரைச்சி ஒன்று ரெண்டா அரைச்சி எடுத்துட்டு வந்துடலாம்.
கடலப்பருப்பு ஒன்று ரெண்டாக உடச்சி ஒன்று ரெண்டாக அரைச்சிட்டு வந்துடுறேன்.
என்ன கடலப்பருப்பு, என்ன அரைக்க போகிறீங்க?
வடைக்கு மசாலா வடைக்கு கடலப்பருப்பு அரைக்க போறேன்னு சொல்லி சந்திரா.
மசால் வடைக்கு கடலப்பருப்பு அரைக்க போகிறேன்.
என்னைக்கு ஊற வச்சது? எத்தனை மணிக்கு ஊற வச்சிங்க?
இப்போ தான் செத்தம்னா தான் ஊற வச்சது அரைக்க போகிறோம்.
சரி சரி.
வெஜிடபிள் பிரியாணி செய்யறதுக்கு என்ன நல்லா சூடாயிடுச்சு. பட்டை எல்லாம் சேர்த்துக்கலாம்.
பாருங்க, ஒரு 15-20 நாளைக்கு பிறகு இன்னைக்கு தான் வந்து வெயிலே கண்ணால் பார்க்குறோம். ரொம்ப நாளாச்சு வெயிலை பார்த்து, இன்னைக்கு தான் சூரிய பகவானே பார்த்துருக்குறோம்.
இது கூட பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். இது கூட வெங்காயம் சேர்த்துக்கலாம்.
உப்பு சில்லிக்கு வந்து காலிஃப்ளவர்லாம் வெட்டியாச்சு. இப்போ அலசி எடுத்துக்கலாம்.
ரெண்டு நாள் சாப்பிடலாமாண்ணா அது?
ரெண்டாலும் எப்படி திங்க முடியும்?
ஆ
ஏ அப்பா எவ்வளவு தயிர் சாதத்துக்கு தண்ணி நல்லா கொதிச்சு கழுவி வச்சு அரிசி சேர்த்துக்கலாம்.
வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு, தக்காளி சேர்த்துக்கலாம்.
தக்காளி சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
இருக்கு பாரு.
காலிஃப்ளவர் சில்லி போடுறதுக்கு தேவையான பொருள் எல்லாமே எடுத்து வச்சிருக்கிறோம். இப்போ எல்லாம் சேர்த்து நல்லா கலந்துக்கிட்டு காட்டுறோம்.
இது கூட இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போச்சு. இது கூட புதினா மல்லியை சேர்த்துக்கலாம். வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட் எல்லாமே நல்லா வதங்கிடுச்சு. இது கூட மசாலா சேர்த்துக்கலாம். மிளகாத்தூள், மல்லித்தூள், கரம் மசாலா, பிரியாணி மசாலா, மஞ்சத்தூள் இது எல்லாம் சேர்த்துக்கலாம்.
மசாலா வெள்ளம் சேர்த்தாச்சு, நல்லா கலந்து விட்டுக்கலாம். இல்லை தயிர் எலுமிச்சை பழம் சாறு ரெண்டு சேர்த்துக்கலாம். மசாலாவோட பச்சை வாசனை போயிடுச்சு. இப்போ வெட்டி வச்ச காய் வேலை சேர்த்துக்கலாம். காயெல்லாம் நல்லா மசாலா கூட கலந்துருச்சு. அது கூட கழுவி வச்சு அரிசியை சேர்த்துக்கலாம். பிரியாணிக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம்.
சில்லி ஒன்று போட்டு பார்த்தா இப்போ வந்து இதை எடுத்துட்டு உப்பு காரம்லாம் கரெக்டாக இருக்கான்னு சாப்பிட்டு பார்த்துடலாம். சந்திராக்கா தான் உப்பு காரம்லாம் பார்க்க போகிறாங்க.
ஆ
ரொம்ப நாளாக கோச்சிக்கிட்டாங்க மாமாவுக்கே கொடுக்குறியே அப்படின்னு. அதனால இன்னைக்கு அக்கா கொடுக்க போகிறாங்க.
சரி.
அதுதானே பயந்தா இருக்கா?
அக்கா நீ பார்த்து சொல்லுக்கா உப்பு காரம்லாம் கரெக்டாக
ஓ
அண்ணே
இருக்கான்னு.
தம்பி,
சூடு சொரணெல்லாம் இருக்கான்னு பாருங்க.
சொன்னதான் இருக்கு.
ஆ
உனக்கு தான் இல்லைங்கிறியா?
அண்ணே சூடு சொரணெல்லாம் இருக்கா?
சுடு சொன்னெல்லாம் இருக்கு தங்கச்சி.
எல்லாமே கரெக்டாக இருக்கா?
ஆனால் அதுக்கு இருக்கு, உனக்கு இருக்கான்னு சொல்லலை. உனக்கு இல்லைங்கிறியா, அதுக்கு இருக்குங்கிறியா?
இருக்குதுல
உனக்கு
இல்லை அதுக்கு இருக்கு, சில்லிக்கு இருக்கு.
சில்லிக்கு இருக்கு, எனக்கு தான் இல்லை.
ஆ சரி.
அப்போ ஒத்துக்கிட்டா சரிதான்.
சூடு சொரணை எல்லாமே வந்து சில்லிக்கு இருக்குன்னு அக்கா சொல்லிட்டாங்க. இப்போ போட்டு எடுத்துக்கலாம்.
அண்ணே சில்லிக்கு இருக்கு, ஆனால்
எனக்கு தான் இல்லை.
சில்லி வந்து ரொம்ப சூப்பராக வெந்துட்டு இப்போ எண்ணெயை வடிகட்டிட்டு எடுத்துடலாம். பாருங்க எல்லாமே எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்னு.
இன்னைக்கு கலாக்கா வந்து வேற லெவல். சில்லி
பெரியம்மா தான் இன்னைக்கு மாஸ்டர்.
மாஸ்டர் வந்து பெரியம்மா, சில்லி மாஸ்டர்.
வடை மாஸ்டர் தான் அம்மா, சில்லி மாஸ்டர் பெரியம்மா.
அப்ப கேசரி
கேசரி மாஸ்டர் வந்து மாற்றி விட்டாச்சு.
பெரியப்பா
நீங்களா?
பல்கா மாஸ்டர்.
பா கேசரிக்கு நீங்கள் தான் கேசரி மாஸ்டரா?
நான் தான் ரவாகின்ற மாஸ்டர், கேசரி மாஸ்டர், பல்கா மாஸ்டர், பந்தா மாஸ்டர், குஸ்தி மாஸ்டர், பல்கி மாஸ்டர் எல்லாம் நான் தான்டா.
மசாஜ் பண்றது.
மஜாஸ் மாஸ்டர்,
மச்சாஸ் மாஸ்டர்.
மைக் டைசன் புகழ்பெற்ற மாபெரும் குத்துச்சண்டை வீரரும் நான்.
பிரியாணி ரெடியாகி வந்துட்டு தம் கட்டுற பதம் வந்துருச்சு. கடைசியாக வந்து எலுமிச்சப்பழ சாறு, அது கூடவே தயிர், அது கூடவே நெய் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி கடைசியாக சேர்த்து பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஆரம்பத்தில் சேர்த்திங்கன்னா இதில் இருக்க காரம் பூரா போயிடும். ஆனால் லாஸ்ட்டாக சேர்த்து தம் கலந்து விட்டு தம் கட்டினீங்கன்னா நல்லா வாசமாக இருக்கும். சூடு பொறுக்கிறடா. பிரியாணி வந்து தம் கட்டுற பதம் வந்துருச்சு, தம் கட்டிக்கலாம்.
அடமலையிலையும் விடாம வடை சுட போகிறோம்.
வடை இல்லை,
அடமலையிலையும் வடை சுட போகிறோம்.
எங்கே நீ 2 நாளைக்கு மட்டும் தான், இன்றைக்கி தான் வெயில் அடிக்குதானே.
அவன் இன்னைக்கு தானே, நீங்கள் எத்தனை நாள் ஒரு வாரமாக மழை இல்லை, அதனால இன்னைக்கு வடை சுட போகிறோம்.
சரி, என்ன அடை செய்ய போகிறீங்க?
கடலப்பருப்பு வடை.
அடை, வடை.
கடலப்பருப்பு வடை. ஆ,
சரி, அதுக்கு என்ன பொருள் எடுத்துருக்கீங்க?
என்ன பொருள்? பச்சை மிளகாய், கருவேப்பிலை, வெங்காயம், உப்பு, இஞ்சி, பூண்டு, கடலப்பருப்பு, கறி
ஆ
மட்டன் மசாலா.
மசாலா,
கரம் மசாலா.
மிளகாத்தூள், மஞ்சள், சோம்பு, இது அரிசி மாவு, மிளகு, இந்த பெருங்காயத்தூள்,
சரி, இது என்னண்ணே?
கடலப்பருப்பு.
அப்புறம் எதனா இங்கேயும் தான் முழுசாக இருக்கா? அது என்னது?
அதில் கொஞ்சம் ரெண்டு போடணும்ல தம்பி, இது நேக்கா அரைச்சாச்சு, அதனால மேலே போடுறதுக்காக.
ஆ
பாருங்க, காலிஃப்ளவர் சில்லி வந்து ரொம்ப சூப்பராக வந்துகிட்டு இருக்குது. இதே மாதிரி எல்லாத்தையும் எண்ணெயில போட்டு எடுத்துக்கலாம்.
என்ன எப்படிண்ணா இருக்கு பார்க்குறதுக்கு?
சூப்பராக இருக்குப்பா.
வடைக்கு மாவு ரெடி ஆயிடுச்சு. இப்போ வடையை தட்டி போட்டு எடுத்துக்கலாம். நீ என்ன இப்படி தட்டுற?
அது பாதுர்ஷா. அண்ணே, யார் தட்டினா வடை?
ஒரு வடையை போட்டு பார்த்து உப்பு காரம் எல்லாம் கரெக்டாக இருந்துச்சுன்னா எல்லா வடையும் அதே மாதிரி போட்டு எடுத்துக்கலாம்.
வடை போட்டு பார்த்தா இப்போ கலா மேடம் உப்பு பார்த்துட்டு சொல்லுவாங்க.
சூப்பராக வந்திருக்கு வடை. தாத்தா நீங்களும் பாருங்க.
இந்தாக்கா,
போகிறோங்க, அவங்க ஒரு மாதிரி முடிக்கிறாரு.
நீ சாப்பிட்டு பாரு, உனக்கு தெரியுமே.
உப்பு கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கு.
ம், மற்றபடி
உப்பு கொஞ்சம் போடணும்.
மற்றபடியெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ம்.
எல்லாம் கரெக்டாக இருக்கும். உப்பு கொஞ்சம்.
உப்பு தான் மத்தலாம், உப்பு தான் மத்தலாம்.
உப்பு தான் கம்மியாக இருக்கு.
வெஜிடபிள் பிரியாணி தம் போட்டு 10 நிமிஷம் ஆச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம்.
வடையெல்லாம் எவ்வளோ சூப்பராக வந்துகிட்டு இருக்கு பாருங்க.
தயிர் சாதத்துக்கு சாதம் ரெடியாக இறக்கி வச்சுருக்குறோம். அது கூட வந்து பச்சை மிளகாய், மல்லித்தழை, இஞ்சி, ஒட்டு மாங்காய், அது கூடவே தயிர் சேர்த்துக்கலாம்.
கலந்து விட்டுக்கலாம்.
இது கூடவே தாளிப்பு சேர்த்துக்கலாம்.
நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
கடைசியாக இது கூட கேரட்டு சேர்த்துக்கலாம். சேர்த்துக்கிட்டு ஒன்று பார்த்தாலே சாப்பிட தோணும். இந்த மழை நேரத்துக்கு ஏற்ற சத்தான வெஜிடபிள் பிரியாணி ரெடியாக இருக்குது. பார்க்குறதுக்கே பட்டை கலக்குது, செமையாக இருக்குது பார்க்க.
இந்த வெஜிடபிள் பிரியாணி கூட சேர்த்து சாப்பிட சூப்பரான தயிர் சாதம் ரெடியாக இருக்குது.
என்ன வடை பச்சை மிளகாலாம் பயங்கரமாக இருக்கா தொட்டுக்க?
தம்பி, இந்த தயிர் வடைன்னு சொல்லுவாங்க மாதிரி தம்பி, அது மாதிரி இது தயிர், இந்த வடை தயிர் சாதம்.
வடை தயிர் சாதம்.
பிரியாணிக்கு ஏற்ற காலிஃப்ளவர் சில்லி ரெடியாக இருக்கு.
அங்கே ஒரு ஸ்பெஷல் கேசரி ரெடியாக இருக்கு.
மசால் வடை ரெடியாக இருக்கு.
அது கூட பாக்குத்தட்டு, தண்ணி பாட்டில், கேசரி பிளேட்டு எல்லாம் ரெடியாக இருக்கு.
எல்லாம் ரெடி ஆயிடுச்சு, கொண்டு போய் கொடுத்துட்டு வந்துடலாம். ஏத்தியாச்சு, கொண்டு போய் கொடுத்துட்டு வந்துடலாம். இன்னைக்கு சாப்பாடு கொடுக்குறாங்க யாருன்னு பாத்தீங்கன்னா மதுரையை சேர்ந்த குருநாத் மணி அவங்களுக்கு தான் வந்து முதலாம் ஆண்டு நினைவு நாள். இந்த நினைவு நாளுக்காக தான் வந்து அவங்க குடும்பம் வந்து அன்னதானம் பண்றாங்க. அவங்களோட ஆத்மா சாந்தி அடையணும்னு எல்லாருமே கடவுளை வேண்டிங்க. இதே மாதிரி எல்லாருக்கும் சாப்பாடு கொடுத்துடலாம். இந்த தம்பியை கொஞ்சம் சாப்பாடு வாங்கி அங்கிட்டு கொடுத்துடலாம். வாங்கிட்டு போங்க.
குருநாத் மணி சாந்தி அடையணும். இந்த மழை நேரத்துக்கு சாப்பாடு கொடுக்குறவங்களுக்கு எல்லாரும் நல்லா இருக்கும்.
சாப்பாடு போட்டு அன்னதானம் போட்ட குடும்பம் எல்லா குடும்பமும் நல்ல ஒற்றுமை நல்ல விதமாக இருக்கும்.
சாப்பாடு போட்ட நீங்கள் உங்கள் குடும்பம் எல்லாம் நல்லா சந்தோஷமா இருக்கும்.
சாப்பாடு போட்டவங்க நல்லா இருக்கணும். வருஷம் பூரா இதே போட்டோம் நாங்கள் வரைக்கும் நீங்கள் நல்லா இருப்பீங்க.
போடுறோம் போடுறோம்.
நல்லா இருக்கணும்.
நல்லா இருக்கணும்.
சாப்பாடு கொடுத்தவங்க நல்லா குடும்பம் நல்லா இருக்கும்.
பஸ் ஸ்டாண்ட்ல ஒரு பாட்டி முடியாத பாட்டி இருக்காங்க. அப்ப அவங்களுக்கு சாப்பாடு கொடுத்துடலாம். பாட்டி ஏன் உடம்பு முடியலைங்களா? இந்தாங்க சாப்பிடுங்க. இந்தாங்க தண்ணி.
உட்காந்து சோறு கொண்டு
சாப்பிடுங்க சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
அப்பா.
சாப்பாடு கொடுத்த குடும்பம் நல்லா இருக்கணும். சாப்பாடு கொடுத்த குடும்பம் நல்லா இருக்கணும்.
சாப்பாடு கொடுத்த குடும்பம் நல்ல விதமாகவே இருக்கட்டும்.
வேறு எல்லாருக்கும் சாப்பாடு கொடுங்க, நல்ல வாழ்க்கை இருக்கும்.
அன்னதானம் வழங்குறவங்க குடும்பம் நல்லா இருக்கணும்.
சாப்பாடு கொடுத்த குடும்பம் கொடி நல்லா இருக்கணும். நீண்ட நாள் வாழணும்.
வாழ்க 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 வாழ்க.
யார் சாப்பிட்டாங்க? இன்னைக்கு சிறப்பாக ஒரு 130 பேருக்கு சாப்பாடு கொடுத்து முடிச்சுட்டோம். இதை கொடுத்தவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா மதுரையை சேர்ந்த குருநாத் மணி. அவங்களுக்கு தான் வந்து இன்னைக்கு முதலாம் ஆண்டு நினைவு நாள். இந்த நினைவு நாளுக்காக தான் வந்து அவங்க குடும்பம் வந்து அன்னதானம் பண்ணியிருக்கிறாங்க. அவங்களுடைய ஆத்மா சாந்தி அடையணும்னு நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் எல்லாருமே கடவுளை வேண்டிக்கிறோம். ஜெயபிரியா தங்கச்சிக்கும் தங்கச்சி குடும்பத்தில் உள்ள அத்தனை பேருக்கும் கடவுள் நீண்ட ஆயுள கொடுத்து, உடம்புக்கு சக்தியை கொடுத்து, பொருளாதாரத்தை கொடுத்து, சந்தோஷத்தை கொடுத்து, மன நிம்மதியை கொடுக்கணும்னு நாங்கள் எல்லாருமே கடவுளை வேண்டிக்கிறோம். அவங்களுக்கு அவங்க குடும்பத்துக்கும் நம்மளோட சேனல் சார்பாகவும் நம்மளோட சப்ஸ்கிரைபர் சார்பாகவும் மனமார்ந்த வாழ்த்துக்கள். இதை பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பக்கத்துல உள்ள பெல் பட்டனை வந்து கிளிக் பண்ணிடுங்க.
செஞ்சிருங்க.